வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் ஐயா வழியில் மாநில செயல் தலைவர் திருமதி ஸ்ரீ காந்திமதி ராமதாஸ் அவர்களின் ஆலோசனைப்படி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தின் சார்பில் பாமக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் எஸ் பி சண்முகம் அவர்கள் தலைமையில் இன்று 6/12/2025 தேதியில் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் திரு அஜய்ராஜ் அவர்கள், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் மோகன்தாஸ் அவர்கள், ராணிப்பேட்டை நகர செயலாளர் வழக்கறிஞர் ஜானகிராமன் அவர்கள், வாலாஜா பாமக நகர செயலாளர் பூக்கடை ஜானகிராமன் அவர்கள், ஆற்காடு நகர செயலாளர் டி கார்த்தி அவர்கள் மற்றும் திரு தனவேல், விசி மோட்டூர் ரத்தினம், திமிரி ஒன்றிய செயலாளர் நாகராஜ், துளசி ரவி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி பிற அணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் வருகின்ற 12/12/2025 தேதியில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ற இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், வன்னியர் குல சத்திரியர் மக்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு அரசுக்கு தெரியும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. மக்கள் காவலர், மனிதநேய பற்றாளர், வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைவருக்கும் எவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகள் ஆலோசனைகள் பாமக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் எஸ் பி சண்முகம் அவர்கள் தெரிவித்தார். செய்திக்காக பாமக தலைமை அலுவலகத்தில் இருந்து ஈஸ்வரன்.